ஓ, பணம் வாங்கினல, வாங்குற மாதிரி கொடுக்கணுன்ற அறிவு இல்லை. சும்மா சும்மா வந்து கேட்டு போயிட்டே இருப்பாங்களா? இதே எங்களுக்கு வேலை எங்களுக்கு. ஆ? நாளை காலைல வருது, பணம் தரல மரியாதை கெட்டு போகும் பார்த்துக்கோ. நீ பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுது.
சார், அந்த டேபிள் க்ளீன் பண்ணுறப்போ இந்த மோதிரம் கிடைச்சது சார்.
யோ, தங்க மோதிரையா? வேற ஏதாவது பார்த்தாங்களா?
இல்லை சார்.
நல்ல நேரம் கடையிலையும் சிசிடிவி கேமரா வேலை செய்யல. எப்படியும் ஒரு 60-70,000 தேரும். ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம். நீ பாரு, உன் கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்காக கடவுளா பார்த்து கொடுத்துருக்க பரிசியா இது.
சார் சார், நான் இப்பதான் இங்க கொஞ்ச நேரம் முன்னாடி வந்துட்டு போனேன். இந்த மோதிரம் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, இதை பாத்தீங்களா?
மோதிரம் ஒன்றும் பார்த்த மாதிரி இல்லைங்களே.
மேடம், உரிமா எதுவும்?
ஆ, இந்த மோதிரம் தாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க.
நானே கொஞ்ச நேரத்துல பதறிட்டேங்க.
ரொம்ப நன்றிங்க.
சரியான பைத்தியக்காரன் நீ. வந்த அதிர்ஷ்டத்தை வேணான்னு சொல்லிட்டா. இந்த மோதிரத்தை வித்திருந்தானா உன் கடனே அடைச்சிருக்கலாம். நாளை காலை கடன்காரன் வருவான், என்ன பண்ணுவ?
சார், நாளைக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல சார். ஆனால் இன்னைக்கு நைட்டு நிம்மதியாக தூங்குவேன் சார்.